இப்போ விஜய் அந்த கரூர் சம்பவத்திற்கு பின்பு விஜய் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையிலையும் சரி அவருடைய பர்சனல் வாழ்க்கையிலையும் சரி நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
தூங்குறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படியே நினச்சி தூங்கிட்டு இருக்காருன்னு அப்படியே அமைதியாக இருங்க. நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம், மக்கள்கிட்ட நாங்கள் கனெக்ட் ஆகிட்டு இருக்கோம், மக்களுக்கு தெரியும் என்னன்றது. வாழ்க்கையில் நினச்சதெல்லாம் கிடைக்க போகுது இல்லை, அதை தானே நம்ம பார்க்கணும். எவ்வளோ பெரிய முன்னேற்றம் அந்த குடும்பம், இந்த தலைமுறையே முன்னேறிடுச்சு இல்லை இன்னைக்கு, இதை தான் நம்ம பார்க்கணும். அதை விட்டுப்புட்டு ஒரு வன்மத்தோட உச்சமாக அவர் அப்படி நின்று பேசக்கூடாது, இப்படி நின்று பேசக்கூடாது, தமிழர் மரபு தமிழர் மரபத்தில் இவங்க பேசவே கூடாது.
கண்டிப்பா இப்ப நாற்பத்தோரு குடும்பத்தை வந்து சந்திச்சிருக்கீங்க, நாற்பத்தோரு குடும்பத்திற்கும் வந்து நிதியுதவி செஞ்சிருக்கீங்க. அதுல ஒரு ம் ம் அதுல அந்த முப்பத்தி ஏழு குடும்பத்துல ஒருவர் மட்டும் வந்து அந்த காசை வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்களே, என்ன காரணம் சார்?
முப்பத்தேழு குடும்பம் தான், நாற்பத்தோரு பேர் இறந்தது. இந்த ஏஷியா நெட் நியூஸ் இங்கே இருக்கிறனால காசு கொடுத்து வாங்கணும், அது வெளி மாநிலம், உங்களுக்கே தெரியும். ஏஷியா நெட் நியூஸ் அது என்ன போட்டிருக்கான்னு போய் பாருங்க. அரசியல் பிரமுகர் யாரோ ஒருத்தர் பேரம் பேசி பண்ணதா சொல்றாங்க. நான் கொச்சப்படுத்த விரும்பல, அது உண்மையா பொய்யான்றதை தாண்டி அந்த அம்மா என்ன நினைக்குது?
இது தொடர்பாக எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எப்பயோ வந்து அறிக்கை வெளியிட்டு அவங்கள வந்து விவசாயிகளை நேர்ல சந்திச்சு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, அவங்களுக்கு உரிய நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறமாக வேலைகள் என்னன்னா கரூர் போயிட்டு அவங்கள பார்க்கறதுக்கான வேலைகள்ல இறங்கினாங்க. அது சாத்தியப்படலை. அதனால வர வேண்டிய சூழ்நிலையில அவங்க குடும்பத்துக்கிட்டேயே கேட்டு தான், நீங்கள் ஒன்றும் சும்மா ஃபோன் அடிச்சு வான்னலாம் சொல்ல, ஒரு ஒரு குடும்பத்துக்கிட்டையும் ஃபோன் பண்ணி நிலைமையை புரிய வச்சு எடுத்து சந்த இந்த இந்த இருக்கிற சூழ்நிலையை வந்து அவங்களுக்கு வந்து எடுத்து சொல்லி.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சார்ந்த தவெக ஆதரவாளர் காமேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ விஜய் அந்த கரூர் சம்பவத்திற்கு பின்பு விஜய் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையிலையும் சரி அவருடைய பர்சனல் வாழ்க்கையிலையும் சரி நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னமும் வந்து இந்த கரூர் சம்பவத்திற்கு பின்பு விஜய் தூங்கிட்டு தான் இருக்காரு, எந்திரிச்சு வரல, அது மாதிரி சாரி வேக்கப் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேகை வந்து பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
அவர் எப்பவுமே தூங்கலை, அதற்கான வேலைகள் நடக்குது. தூங்குறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படியே நினச்சி தூங்கிட்டு இருக்காருன்னு அப்படியே அமைதியாக இருங்க. நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம், மக்கள்கிட்ட நாங்கள் கனெக்ட் ஆகிட்டு இருக்கோம், மக்களுக்கு தெரியும் என்னன்றது. அதான் சொல்லுவோம் இல்லையா, தலைவலியும் வயிற்று வலியும் தனக்கு வந்தால் தான் தெரியுன்ற மாதிரி. வெளியிலேருந்து ஆயிரம் எல்லாம் வேணாலும் பேசலாம், ஆனால் அந்த களத்தில் அவர்களுக்கு வரும்போது தான் அதோட ஃபீலிங்ஸு, அதோட பிரச்சனை, அதோட வருத்தம் தெரியும். அவர் ஒரு மிகப்பெரிய துயர சம்பவத்தில் இருந்தார். நேற்றையோட கொஞ்சம் மனசு பாரம் தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க அந்த யாரெல்லாம் போயிட்டு வந்தாலும் அந்த குடும்பம் எல்லாமே இன்றைக்கி ஃபுல்லாக அவங்கள பற்றி தான் நியூஸாக ஓடிட்டுருக்கு. ஸோ எல்லாருமே சொல்கிறாங்க, ஒருத்தர் ஏதாவது சொல்லுவாங்க, இன்னொருத்தர் மாற்றி சொன்னால் பரவாயில்ல, ஒரே மாதிரி தான் எல்லோரும் சொல்கிறாங்க. அப்படின்ற போது அதுலேருந்தே தெரியுது அது எல்லார்கிட்டேயும் தன்னோட ஆதங்கத்தை வருத்தத்தை மனசை விட்டு அழுதே தெரிவுபடுத்தியிருக்கார். ஸோ அப்படின்ற போது அந்த உண்மைத்தன்மை புரியுது. நான் என்ன கேட்குறேன், துயரப்பட்டவன் ஒருத்தன், அவன் ஒத்துக்கிட்டான், பார்க்கணும்னு நினைக்கிற ஒருத்தர், அவன் சரின்ட்டாரு. நீங்கள் இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க, போகிறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அங்கே வரணும், இங்கே வரணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும்னு ஏன் சொல்கிறீங்க? நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, வழக்கம் போல் ஒரு அரசியல்வாதியாக வந்து, நான் யாரையும் கொச்சப்படுத்தி பேசல, நடக்கிறத சொல்கிறேன், வந்து நின்றுட்டு மழை வலையும் வச்சுட்டு மீடியாவில் வந்து ஒரு பைட்டை கொடுத்துட்டு வருத்தத்தை தெரிவிச்சுட்டு போகல, அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் டேக் ஓவர் பண்ணிட்டார்ல, தன் குடும்பமாக பார்க்குறாருல, முப்பத்தி ஏழு குடும்பங்கள் மொத்தம் முப்பத்தி ஏழு குடும்பத்தையும் தன் குடும்பமாக வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சு தரேன்றார்ல, இதுக்கு மேலே என்ன வேணும்? அவரால் முடிஞ்சது, என்னால் முடிஞ்சது, எது வேணாலும் செஞ்சு தரேன்னு சொல்கிறார்ல. அந்த தீர்வை பாருங்கள். அந்த முப்பத்தேழு குடும்பம் இன்றைக்கி எப்படி இருக்க போகுது? வாழ்க்கையில் நினச்சதெல்லாம் கிடைக்க போகுது இல்லை, அதை தானே நம்ம பார்க்கணும். எவ்வளோ பெரிய முன்னேற்றம் அந்த குடும்பம், அந்த தலைமுறையே முன்னேறிடுச்சு இல்லை இன்றைக்கி. இதை தான் நம்ம பார்க்கணும். அதை விட்டுப்புட்டு ஒரு வன்மத்தோட உச்சமாக அவர் அப்படி நின்று பேசக்கூடாது, இப்படி நின்று பேசக்கூடாது, தமிழர் மரபு, தமிழர் மரபத்தில் இவங்க பேசவே கூடாது, இறந்தவர் வீட்டுக்குத்தான் போக வேண்டும், தமிழர் மரபான். அப்புறம் நான் நாலஞ்சு விஷயம் கேட்டேன்னா அவங்க கிட்ட பதிலே இருக்காது, அந்த தமிழர் மரபு பேசுகிறவங்க கிட்டலாம். அதுதான் சொல்கிறேன்ல, யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லுங்கள், அவர் தன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உண்மையாக இருக்கார். அந்த உண்மையோட பலம் தான் மக்கள் அவர் பின்னாடி நிற்கிறாங்க. ஸோ இவ்வளோ நரேட்டிவ் கோடி கணக்கில் செலவு பண்ணி அவருக்கு ஒரு கேரக்டர் அசாசினேஷன் கிரியேட் பண்ணி எப்படியாவது ஒரு கெட்ட பேர் உண்டு பண்ணணும்னு நினைக்கும் போது அந்த பூசி முழுகுனாலாக இருக்கட்டும், பொய்யா இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், அந்த உண்மை நிற்கிது பார்த்தீங்களா? The truth has the greatest power அப்படின்றது இது மூலமாக தெரியுது. நானுமே உணர்றதை பார்த்துட்டப்பா அந்த உண்மைக்கு இவ்வளோ பெரிய பலம் இருக்கா அப்படின்னு. நாங்கள் நேரில் போய் பார்த்து பேசிட்டு வரோம். அவங்க எல்லார்கிட்டையும் பேசினோம். அவங்க துயர சம்பவத்தில் அவங்க கூட எங்களால் முடிஞ்ச ஒரு ஆறுதல் கொடுத்துட்டு எல்லார் வீட்டுக்கு போயிட்டு தான் வந்தோம் அந்த குடும்பத்தை பார்த்துட்டு. அப்படி இருக்குன்ற போது அந்த துயரத்தில் இறந்த மக்களே ஒரு வார்த்தை கூட சொல்ல, நான் தம்பி இப்படி நாங்கள் வந்தோம், உங்கள் இதில் இப்படி நடந்துச்சு, உங்கள் அண்ணன் இதில் கொஞ்சம் பார்த்துருந்துருக்கலாம்ல அப்படி கூட அவங்க சொல்லலை. அப்போ அவங்களுக்கே புரியுது இது வந்து இது என்னன்றது, விபத்தா சதியா என்னவோ ஒன்று. ஆக மொத்தம் அது அங்கே தெரியும் சுப்ரீம் கோர்ட் மூலமாக. அவங்கள தான் எதிர்பார்க்குறாங்க, பணத்தெல்லாம் ரெண்டாம் பட்சங்க, எங்களுக்கு நீதி வாங்கி கொடுங்க அப்படின்றாங்க. பார்ப்போம் அந்த நீதி கிடைக்குன்றதை நம்புறோம்.
கண்டிப்பா இப்ப நாற்பத்தோரு குடும்பத்தை வந்து சந்திச்சிருக்கீங்க, நாற்பத்தோரு குடும்பத்திற்கும் வந்து நிதியுதவி செஞ்சிருக்கீங்க. அதுல ஒரு ம் ம் அதுல அந்த முப்பத்தி ஏழு குடும்பத்துல ஒருவர் மட்டும் வந்து அந்த காசை வந்து ரிட்டர்ன் பண்ணிருக்காங்களே, என்ன காரணம் சார்?
முப்பத்தேழு குடும்பம் தான், நாற்பத்தோரு பேர் இறந்தது. ஆ அவங்கள தான் கேட்கணும் எதனால். அவங்க வந்து அவர் கணவர் ஒரு டைலர், நாங்கள் பார்த்தோம். ஒரு ஒன்றரை வயசில் ஒரு குழந்தை இருக்குது. அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ரெண்டு வயசான ஒரு மூணு நான்கு முதியவர்கள் இருக்காங்க. அவங்க மேபி மாமனார் மாமியார் அப்பா அம்மாவாக கூட இருக்கலாம், தெரியல நமக்கு. நாலு முதியவர்கள் பார்த்தோம், ரொம்ப வயசானவங்க. எங்கள் குடும்பத்தில் இருக்க எங்கள் தலை எங்கள் இவர் மட்டும்தாங்க, எங்கள் கணவர் மட்டும்தாங்க டெய்லரிங் பண்ணி எங்கள் குடும்பத்தை காப்பாற்றினார். இப்போ அவரும் போயிட்டார்.
இந்த குடும்பத்தை எப்படி நடத்த போகிறேன், ரன் பண்ண போகிறேன்னு எனக்கே தெரில, உங்களால் முடிஞ்ச எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு பார்த்து செஞ்சு கொடுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. வேறு எதுவும் சொல்லலை. எங்களுக்குமே ரொம்ப எம்பாரசிங்காக இருந்துச்சு. சின்ன பொண்ணு எப்படி இருந்தாலும் ஒரு முப்பது வயசுக்குள்ளே தான் இருக்கும், ஒரு ஒன்றரை வயசு குழந்தைய வச்சிட்டு இருக்குது, வாழ்க்கையை இந்த அளவுக்கு இழந்துட்டு நிற்கிதே அப்படின்னு நினைக்கும் போது ஒரு அண்ணனாக எனக்கு ஒரு வருத்தம் இருந்துச்சு, ரொம்பமான வருத்தம் எனக்கு. அந்த இது வரைக்கும் அந்த குடும்பத்தில் எல்லாரையும் பார்த்துருக்கேன், ரொம்ப அது மைண்டில் நின்று அந்த லேடி தான் ரொம்ப பாவமாக இருந்துச்சு.
ஆனா அப்படிப்பட்டவங்க திருப்பி அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றதுதான் அந்த இடத்துல இருக்கு.
அதான் இப்போ லைன் கண்டினியூ. இப்போ ஒரு ஏஷியா நெட் நியூஸ் பார்த்துருப்பீங்க. அந்த ஏஷியா நெட் நியூஸ் இங்கே இருக்கிறனால காசு கொடுத்து வாங்கணும்போம், அது வெளி மாநிலம், உங்களுக்கே தெரியும் ஏஷியா நெட் நியூஸ். அது என்ன போட்டிருக்கான்னு போய் பாருங்கள். அரசியல் பிரமுகர் யாரோ ஒருத்தர் பேரம் பேசி பண்ணதாக சொல்கிறாங்க. நான் கொச்சப்படுத்த விரும்பலை, அது உண்மையாக பொய்யான்றதை தாண்டி இப்போ அந்த அம்மா என்ன நினைக்குது, என்னை நேரில் வந்து பார்த்து கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. இன்னும் நேத்தி கிடைக்க வேண்டியது இன்னும் ஒரு ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ மூணு மாதமோ கழிச்சு கிடைக்க போகுது. விஜய் நான் எப்போ கரூர் போகிறாரோ அப்போ அந்த அம்மாவை நேரில் பார்த்து கொடுக்க போகிறாரு, வாங்கிக்கிட்டோம், பரவாயில்ல, அவ்வளோதான். மற்றபடி எங்களுக்கு விஜயநாக்கெலாம் இதன் மேலே எந்த ஒரு வெறுப்பமோ இல்லை எந்த ஒரு இதுவுமோ இருக்காது. எழுதி தரேன், அவர் கரூர் போகும்போது நிச்சயமாக அம்மா நீங்கள் கரூர் வந்தால் தான் பார்த்து வாங்குவேன்னு சொன்னீங்களா, நான் வந்துட்டேன், இந்தாங்க உங்கள் செக்கு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் தான் அவர்.
கண்டிப்பா சார். இப்ப இந்த கரூர் சம்பவத்திற்கு பின்பு பாத்தீங்க அப்படின்னா அரசியல்ல பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ தவெக தலைவர் விஜய் அவர்களை கூட்டணிக்கு அழைக்கிறதுக்கு பல கட்சிகள் முன்வருவதையும் நம்மளால பார்க்க முடியுது. விஜய் அவர்கள் அதிமுகவோடு கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் வந்து கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அந்த இருபது சதவீதம் யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்பட்டுட்டு இருக்கு.
அரசியல் வட்டாரம் சொல்றதா பிருந்தா மேடம் சொல்கிறாங்களா?
அரசியல் வட்டாரத்துல சொல்லிட்டு இருக்காங்க சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவரோடு கூட கூட்டணி யார் வைக்கிறாங்களோ, இல்லை அவர் யார் கா அவர் யாரோட கூட்டணி வைக்கிறாரோ அவங்க தான் ஆட்சியை பிடிக்க போகிறாங்க. இல்லை மாற்று கருத்தே கிடையாது. அவர் ஒரு கிங் மேக்கர். இன்று நாள் கிங் மேக்கர், இந்த நாள் இன்னைக்கு அவர் கிங் மேக்கர். அவர் கிங் ஆக போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்கள் எடுக்கிற முடிவு, அவர் எடுக்கும் முடிவு, மக்கள் எடுக்கும் முடிவு, ரெண்டுமே தான் அதை கிங்கா அப்படின்றது. ஆனால் இன்று அவர் கிங் மேக்கர். அந்த ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது எல்லா கட்சியும் கூப்பிடுவாங்க, யார் வேணாலும் கூப்பிடுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன் இப்போ வந்து விஜய் நான் ஒரு வார்த்தை வந்து நான் திருமாவளவனை முதலமைச்சராக்குறேன், முதலமைச்சர் வேட்பாளராக நான் வந்து ஆதரிக்கிறேன், நான் பின்னாடி நிற்கிறேன்னா திரும்ப வேணாம், எனக்கு அந்த ஆறு சீட்டே போதும், திமுகவோட இருப்பார், திருமாவளவன் வரமாட்டார் வெளியில், அதெல்லாம் ஒரு இப்போ சீமானோட கோபமே அதானே, சீமானோட கோபமே அதானே, அவர் எதிர்பார்த்தது நடக்கலைல்ல, அதனால தானே அவரோட கோபம். அது அவர் தான் எடுக்கிற முடிவு. செயற்குழுவில் அவங்க சொல்லிட்டாங்கல்ல. ஸோ தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஏதுன்னு. நம்ம வந்து எப்போவுமே வந்து ஊகு அதாவது வந்து ஸ்பெக்குலேஷன்ஸ்க்கும் கான்ஸ்பிரசிக்கும் நம்ம பேசுகிற ஆட்கள், யூகங்களுக்கு நம்ம வந்து அதை டிஆர்பி ரேட்டிங் ஏற்றுறணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வியூஸ்க்காக நம்ம பேசி ஏற்றுற ஆள் கிடையாது. உண்மையான நிலவரம், கள நிலவரம் என்ன அப்படின்றத நம்ம பேசுகிறோம். இப்போ நான் சொன்னது எல்லாமே உண்மை. கரூர் வரைக்கும் நான் போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். அவரால் ஏன் போக முடியலன்னு சொல்லிட்டேன். எல்லா விஷயத்தையும் நம்ம கிளியர் பண்ணிட்டோம். இதுவும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தாவேக்கலன்னு வந்தால் ஏன் அந்த நிலைப்பாடு எடுத்தாங்கன்றதை நம்ம விளக்க முடியும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்து தான் ஆகணும்.
கண்டிப்பா. இப்ப வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிருக்குது, பயிர்கள் சேதமடைஞ்சிருக்கு. சென்னையில பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து சேதாரங்கள் ஏற்பட்டிருக்குது, போக்குவரத்து சாலை நெரிசல் அப்படின்னு சொல்லிட்டு. இது தொடர்பாக எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எப்பயோ வந்து அறிக்கை வெளியிட்டு அவங்கள வந்து விவசாயிகளை நேர்ல சந்திச்சு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, அவங்களுக்கு உரிய நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்று பாத்தீங்கன்னா தவெக தலைவர் விஜய் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதாவது திடீர்னு வந்து வெளியில வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டும் வந்து நிறைய விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்களே, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இவ்வளவு நாள் அமைதி காத்ததற்கு காரணம் என்ன அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் எழு
இல்லை, அதுதான் நான் சொல்லிட்டேன் இல்லையா, பதினாறு நாள் துக்கம், அதுக்கப்புறமாக வேலைகள் என்னன்னா கரூர் போயிட்டு அவங்கள பார்க்கறதுக்கான வேலைகளில் இறங்கினாங்க. அது சாத்தியப்படலை. அதனால் வர வேண்டிய சூழ்நிலையில் அவங்க குடும்பத்துக்கிட்டேயே கேட்டு தான், நீங்கள் ஒன்றும் சும்மா ஃபோன் அடித்து வான்னலாம் சொல்ல, ஒரு ஒரு குடும்பத்துக்கிட்டையும் ஃபோன் பண்ணி நிலைமையை புரிய வச்சு எடுத்து சந்த இந்த இந்த இருக்கிற சூழ்நிலையை வந்து அவங்களுக்கு வந்து எடுத்து சொல்லி அதை புரிய வைத்து உங்களுக்கு சம்மதம் தானே வரத்துக்குன்னு கேட்டு அப்படி கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு போய் விட்டவர் தான். அந்த குடும்பமே ஒத்துக்கிட்டு தான் வந்துச்சு, யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணல, எதுவும் பண்ணல. இப்போ அது எப்படி அந்த ஒரு ஒரே ஒரு அம்மா மட்டும் இப்போ வேலை நேரில் வரட்டும் பார்க்கலான்னு சொல்லிட்டேன். It is okay. அவர் வந்து என்னென்னா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அவர் வேறு ஏதாவது ஒரு அறிக்கை விட்டாலோ இல்லை வேறு இந்த நெல் கொள்முதல் மற்ற விஷயங்களை பற்றி பேசின உடனே இந்த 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 வாடகை வாயர்கள் என்ன சொல்லியிருந்திருப்பாங்க, ஏன்னா நாற்பத்தோரு பேர் இறந்தால் தான் அதை போய் பார்க்க மாட்டேங்கிறீங்க, அதை பற்றி எந்த பேச்சும் இல்லை, இது வரைக்கும் துயரம் நடந்தவருக்கு ஒரு ஆறுதல் கூட சொல்ல, அதுக்குள்ள நாட்டு பிரச்சனையை தூக்கிட்டு வந்துட்டாரு இவர் என்ன, அப்போ இவரோட எண்ணம் வந்து எவன் செத்தாலும் எவன் வாழ்ந்தாலும் பற்றி கவலை இல்லை, தான் முதலமைச்சர் ஆகணுன்ற ஒரே எண்ணத்தில் மட்டுமே இருக்கிற ஒரு சர்வாதிகாரி அப்படி இப்படின்னு பேசுவாங்கல்ல. அப்போ இந்த வாய் இப்படியும் பேசும் அப்படியும் பேசும். அதனால் ஆனால் இருந்தாலும் அவரை பொறுத்த மட்டும் தன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நான் எடுக்கும் முடிவு, நான் செய்வது எந்த விதத்திலையுமே அது வந்து ஒரு ஒரு தப்பான முடிவாக போயிடக்கூடாது, முக்கியமாக என் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உண்மையாக இருக்கணும்னு நம்பி பண்ணுற ஒரு மனிதனை தான் நான் பார்க்குறேன். அதனால தான் அதை பார்த்ததுட்டார் நேத்தி. இன்று முதல் இதை பற்றி பேசுகிறாரு. நீ அதான் சொல்லணே, பார்த்தாலும் குத்தம், பார்க்கலனாலும் குத்தம், பேசினாலும் குத்தம், பேசினாலும் குத்தம், போனாலும் குத்தம், போகலனாலும் குத்தம், இப்படி எல்லாத்தையுமே குத்தம் கண்டுபிடிக்கிறவங்களா இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. அதான் சொல்லணும், நல்லவனாக இருக்கலாம், ரொம்ப நல்லவனாக இருக்கக்கூடாது. ஒரு மனுஷன் வாயே திறக்க மாட்டேங்கிறான், அமைதியாக இருக்கான்றதுக்காக என்ன வேணாலும் ஏறி ஏறி அடிப்பீங்களா? இரநூறுவா வாங்குற நீயே இப்படி பேசுகிறேன்னா இரநூறு கோடி அவர் வாங்குறாரு, அதை தூக்கி போட்டு வராரு அப்படின்னா அதுக்கு அப்போ அவர் எந்த லெவலில் இருப்பார்ன்றதை ஃபஸ்ட்டு யோசிச்சுட்டு பேச.
கண்டிப்பா சார். அந்த வேக்கப் விஜய் அப்படின்ற மாதிரி இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா no response is also a response, no political activity is a also a political activity அப்படின்ற மாதிரியான ஒரு ஹேஷ்டேகும் பயங்கரமா வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அந்த நிலையில விஜய் இருக்கிறாரா, இல்ல அந்த நிலைக்கு விஜய் தள்ளப்படுகிறாரா அப்படின்ற மாதிரி?
இல்லை, அது பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி என்ன நடக்கலைன்னு சொல்கிறீங்க சொல்லுங்கள். அவங்களோட பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ் நடந்துட்டு இருக்குல்ல கட்சியில். நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களை மீட் பண்ணுறதுக்கான ஒரு வேலை நடக்குது. அதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் இந்த நீதி கேட்டு ஒன்று போட்டிருக்காங்க.
அது ஒருவேளை சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு இல்லை ஆல்ரெடி ஹைகோர்ட்டில் கரெக்டாக தான் இருக்குது, இதை தள்ளுபடி பண்ணுறோன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நியாயம். அது வேஸ்ட்டு, டைமை வேஸ்ட் பண்ணாங்க, இவங்க போ இவங்க வந்து ஊரை ஏமாத்துறாங்கன்னு சொல்லலாம். சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்குச்சு போட்டு சு ஐ மீன் என்ன ஹைகோர்ட், சென்னை ஹைகோர்ட்டு அத்தனை கேள்விகள் கேட்டிருக்கு. எந்த கேள்விக்காவது சென்னை ஹைகோர்ட்லேருந்தோ இல்லை தமிழக அரசுலேருந்தோ பதில் இருக்கா? எதுக்கும் எந்த பதிலும் இல்லை. எந்த கே ஹைகோர்ட் இதுவும் எதுவும் சொல்லலை. சுப்ரீம் கோர்ட்லேயே வந்துச்சுன்னா அந்த ஆர்டர் is accepted, அவ்வளோதான். அதுக்கு மேலே அதுதான் உச்சம். அதனால அது உச்சம் சொல்லி உச்ச நீதிமன்றம்னு பேர் அதுக்கு. அப்போ அது ரெண்டாவது, அவங்க கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போய் கேஸ் போட்டு வச்சுருக்காங்க, கிரிமினல் கேஸ்னு. அது ஒரு அது கிரிமினல் கேஸே கிடையாது. ஸோ அப்போ ஆப்வியஸ்லி அவங்கள வெளில எடுக்கணும். இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் தாண்டி அவர்கள் அந்த குடும்பத்தை மீட் பண்ணணும், அதற்கான வேலைகள் நடந்திருக்கு. ஸோ தொடர்ந்து எல்லாத்தையுமே செய்கிறாங்க.
சரிங்க சார், இதெல்லாம் தாண்டி பொலிட்டிக்கல்
இதை நான் வர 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 அதுதான் சொல்ல வரேன் அதுதான் சொல்ல வரேன். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி தான் வரேன். ஆனால் நீங்கள் எல்லாருமே யாரை பார்க்குறீங்க? தலைவன் விஜய் மட்டும் பார்க்குறீங்க, மேக்ஸிமம் போனால் புஸ்ஸி ஆனந்தனை பார்க்குறீங்க. ஆனால் அந்த கட்சி தொண்டர்கள் ஒரு வேலை செய்கிறாங்க, கட்சி நிர்வாகிகள் தோழர்கள் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அதை நீங்கள் பார்க்கவே இல்லையே. அது ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஆல்மோஸ்ட் எல்லா ஒன்றியத்துலேயும் கிட்டத்தட்ட எல்லா தொகுதி ஒன்றியத்துலேயும் இவங்களுக்கான நினைவேந்தல் வச்சுருந்துருக்காங்க. இது ஒன்று நடந்துச்சு. எப்போதும் போல் அவர்கள் வேலையை செய்கிறாங்க. ஆர்டிஐ சாரி ஆர்டிஇ கட்டாய இலவச கல்வி எண்பத்தோராயிரம் பேர் சேர்ந்துருக்காங்க. அது எனக்கே தெரியும். எங்கள் கூட சேர்ந்து தான் அவங்க வந்து அந்த ஆர்டிஇக்கான வேலைகளை செஞ்சு சேர்றதுக்கான என்ன வேலை செய்யணுமோ அதை செஞ்சுருக்காங்க. அதை தாண்டி பொதுச் செயலாளர் அறிவுரைப்படி அவர் ஆல்ரெடி எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு. மழை காலம் வருது, இந்த மழை காலத்துக்கு என்னென்னலாம் நிவாரண நிதிகள், என்ன முதலீடுகள் செய்யணுமோ அதற்கான முன்னேற்பாடுகளும் ரெடியாக இருங்க, நாம் மக்களுக்காக செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குது அப்படின்னு செய்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ப்ரிப்பரேஷன்ஸ் போயிட்டுருக்கு. ஆனால் விஜயண்ணா என்ன செஞ்சார், விஜயண்ணா என்ன பண்ணுறாரு, விஜயண்ணா என்ன பண்ணுறாருன்னு அதையே சுற்றி சுற்றி வரீங்க. ஒரு தலைவன் என்பவன் வந்து உட்காந்து இறங்கி வேலை செய்யணும். இப்போ நம்ம முதலமைச்சர் தான் எல்லாத்தையும் செய்கிறாரா? ஒரு ஒட்டுமொத்த கவர்மெண்ட் தானே வேலை செய்யுது. முதலமைச்சர் ஆர்டர் மட்டும் தானே போடுறாரு. அவர் என்ன இறங்கி போயிட்டு நிற்கிறாரா? கூப்பிட்டு இது நடக்கணும்னு நடக்குது இல்லை. அந்த மாவட்ட ஆட்சியர் பார்க்குறாருல, அந்த டிஎஸ்பியோ எஸ்பியோ பார்க்குறாங்கல்ல, அங்கே இருக்கிற ஸ்டேட் செக்ரட்டரிஸ் பார்க்க ஐ மீன் வந்து டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிஸ் பார்க்குறாங்கல்ல, அப்புறம் என்ன?
இல்ல சார், நீங்க
ஆனால் நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? அவரை மட்டுமே பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க. அப்போ அவரை மட்டுமே பார்த்தாருன்னா அவர் என்ன செய்யணும்னு அவ்வளோதான் செய்வார். அதை தான் நீங்கள் பார்த்துட்டு உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கீங்க விமர்சனம். இத்தனை வேலைகள் இப்போ நான் சொல்கிறேன்ல, இதெல்லாம் நடக்குது இல்லை, களத்துக்கு போய் பாருங்க. அவரை களத்துக்கு வரலன்னு சொல்கிறீங்க, நீங்கள் களத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு பாருங்க.
இல்ல சார், இன்னைக்கு விவசாயிகளுக்காக ஒரு அறிக்கை வந்து எக்ஸ்தலத்துல வந்து வெளியிட்டவர். இந்த பிரச்சனை ஆரம்பிச்சப்பயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அறிக்கை வெளியிட்டு அந்த இடத்துல போய் நின்று பார்த்து அரசிடம் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. ஏன் அப்பவே அந்த அறிக்கை வெளியிடல? அதை தான் நாங்க கேட்கிறோம். ஏன் லேட்டு, எதனால தாமதம்?
இது செல்லாது போல இருக்குது பிரதர். நீங்கள் என்ன பண்ணுங்க, அழிச்சிங்க. திரும்பி முதல்ல இருந்து பரோட்டா கதை மாதிரி பேசுவோம். இவ்வளோ நேரம் அதுதானே மேடம் சொல்லிட்டு இருந்தோம் உங்ககிட்ட. ஏங்க, ஒரு குடும்பத்தில் ஒரு துயரம் நடந்துருச்சு, அந்த துயரத்தை விட்டு வெளியில் வரல, அந்த முதல்ல அவங்கள பார்க்கட்டும். அவங்கள பார்க்கறதுக்கு முன்னாடி இதை பற்றி பேசினாங்கன்னா தேவையில்லாமல் விமர்சனங்கள் ஜாஸ்தி ஆகும். ஒரு குடும்பத்தை கூட பார்க்காம அது நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆகும். பரவாயில்ல இருக்கட்டும், அவர்களை பார்த்து முடிப்போம் அப்படின்ற அந்த மனக்கணக்கில் முடிச்சிட்டாரு. இப்போ வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாரு, பேச ஆரம்பிக்கிறாருன்ற இதெல்லாம் நான் விளக்கு விளக்கிட்டேனே உங்களுக்கு. திரும்பி ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறீங்களே அதே கேள்வி.
சார், அப்போ அரசியல் இருக்கும்போது எத்தனையோ துயர சம்பவங்கள் நடந்திருக்கு. இந்த மாதிரி அமைதி காத்துட்டு அதுக்கப்புறம் பேசும்போது என்ன சொல்லுவாங்க மக்கள் மத்தியில, என்ன எண்ணம் இருக்கும்?
என்ன அமைதி? அதை தான் இவ்வளோ நேரம் நான் சொன்னேன்ல, நீங்கள் விஜய் நான் மட்டும் பார்க்காதீங்க, அவருக்கு ஆர்டர் கொடுத்துட்டாரு, ஆர்டிஐ பற்றி ஆர்டிஇ பற்றி பேசியிருக்காரு, இந்த மாதிரி ம மழை நேர காலத்துக்கான வேலைகள் பார்த்துருக்காரு. இன்று தினம் குறைஞ்சபட்சம் தளபதி விஜய் மக்கள் குருதியகம் மூலமாக தொடர்ந்து ஒரு நாளைக்கு நூறுலேருந்து இரநூறு பேருக்கு ரத்த தானம் த இந்தியா தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்காங்க. நூறு பேருக்கு மிகாமல் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் போயிட்டு தானே இருக்குது ஆக்டிவிட்டீஸ், எங்கேயும் நிறுத்தலையே. அது அதை தான் சொல்கிறேன். அதை நீங்கள் எதுவுமே பார்க்கல. ஒன்று பண்ணுங்க, நீங்கள் வேணால் என் கூட கேமரா எடுத்துகிட்டு வாங்க, நம்ம ஊர் ஊராக போவோம், எங்கெங்கே மாநிலம் எந்தெந்த மாவட்டத்தில் என்ன வேலை நடக்குதுன்னு பார்த்து எடுத்து போடுங்க, அப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வெறும் பனையூரில் உட்காந்து கொட்டிவாக்கத்தில் உட்காந்து வீட்டை மட்டுமே உட்காந்து பார்த்து நிற்கிறீங்க, எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வருவாருன்ட்டு. அது நடக்காது. அவர் அங்கே ஃபோனில் முடிச்சுட்டு போயிட்டார் வேலையை. அவர் ஏன் வெளில வரல, ஏன் வெளில வரல அப்படின்னு ஏன் வெளில வரணும்? அவருக்கு செய்யறதுக்கு நூறு பேர் இருக்கிறான், செஞ்சு கொடுக்குறான், அவ்வளோதானே. அந்த என் பாயிண்ட் வேலை நடக்குதா நடக்கலையா? அதுதான் நான் உங்களை கேட்டேன். இப்போ நெற்கதிர்கள் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. முதலமைச்சர் போயிட்டு உட்காந்து நெற்பயிரை பார்த்து மூட்டையில் பிரித்து எப்படி இருக்குன்னு நான் பார்க்குறாரு. ஆர்டர் போட்டாச்சுன்னா அடுத்த வேலை நடக்குது இல்லை. சொல்லியிருக்காங்கல்ல, நாற்பத்தி ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் நாங்கள் வந்து கொள்முதல் பண்ணியிருக்கோம், சாதனை படுத்திருக்கோம், பெருமிதம் கொள்கிறோம் சொல்லுறதுல தமிழக அரசு. நாற்பத்தி ரெண்டு மெட்ரிக் டன் உட்காந்துன்னு மூட்டையை போட்டு தச்சு கணக்கு போட்டது முதலமைச்சரா? கிடையாது. அந்த மாதிரி தான் இதுவும். நீங்கள் அந்த ஆஸ்பெக்டில் தான் பார்க்கணும். அதை தான் தவறுறீங்கன்ற நான். முதலமைச்சர் செய்யது என்னன்னா அரசாங்கம் செய்யுது, அவருக்கு அந்த புரோட்டோகால் இருக்கு. இங்கே ஒரு மனிதர் தன்னால் முடிந்ததை தன் கட்சியில் இருக்கும் தோழர்கள்கிட்டையும் தொண்டர்கள்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் சொல்றாரு. அந்த வேலை நடந்துட்டு தான் இருக்குது. அதை தான் நீங்கள் பார்க்கணும்னு சொல்கிறேன். அதை லீகல் இப்போ அவர் வீட்டுக்குள்ளே உட்காந்தாருன்னா எப்படி சுப்ரீம் கோர்ட் போயிருப்பாங்க, எப்படி நடந்திருக்கும் சொல்லுங்கள்? அவர் வீட்டுக்குள்ளே உட்காந்து இந்த இந்த முப்பத்தி நாலு பேர், இந்த முப்பத்தி ஆறு குடும்பத்தை எப்படி கூட்டு வந்திருப்பாங்க, அது எப்படி நடந்திருக்கும்? அவர் வீட்டுக்குள்ளே உட்காந்தா எப்படி ஆர்டிஜிஎஸ் பண்ணார், இருபது லட்ச ரூபா எல்லாருக்கும் எப்படி நடந்திருக்கும்? எப்படி அந்த குடும்பத்தை தத்தெடுத்து அந்த குடும்பத்தில் இருக்கிற நாலு பேரை படிக்க வைக்கிறதுக்கு வேலை வாய்ப்பாக உருவாக்கிட்டாங்க, நாலு பேருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க, மாதம் மாதம் ஆயிரம் ஐயாயிரம் ரூபான்னு இந்த இந்த மாதம் கொடுத்துட்டாங்க ஐயாயிரம் ரூபாயை. இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும்? வீட்டில் உட்காந்துருந்தாரா? என்ன நடக்கணுமோ அதெல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அவர் வீட்லேயே உட்காந்துருப்பானா பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான், அங்கே வேலை நடந்துகிட்டு தான் இருக்கும்.
சரிங்க சார், தவெக தரப்புல இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எடுத்துரைத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி மேடம்.